வணக்கம் அன்பான கடகராசி நேயர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன் சித்திரை முப்பத்தி ஓராம் தேதி பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாச வருடத்தில் புதன்கிழமை அன்று உங்களுக்கு கடக ராசிக்கு மூன்று பன்னிரெண்டு என்று சொல்லக்கூடிய ஸ்தானாதிபதி புதன் பகவானும் உங்களுக்கு கடக ராசிக்கு பத்தாம் இடத்திலே சென்று கொண்டிருக்கின்ற அற்புதமான இந்த புதன்கிழமையிலே உங்களுக்கு முயற்சிகள் அனைத்தும் தித்திக்கின்ற அற்புதமான குரு பயிற்சி என்பது பதினோராவது இடத்திலிருந்து கடகராசிக்கு பன்னிரெண்டாவது இடத்தில் வரப்போகின்றார். பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து உங்களுடைய நாலாம் இடத்தையும் ராசியில் இருந்து குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து உங்களுடைய நாலாம் இடத்தையும் ஆறாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் பார்க்கின்ற அற்புதமான ஒரு நல்ல மாற்றம் வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய நேர்களுக்கு கடக ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் மறைந்தாலும் கூட கண்டிப்பாக அவர் ஆறாம் இடத்ததிபதி திருசனாதிபதியாகவும் இருக்கின்ற காரணத்தினாலே அவர் ஆறாம் இடத்தை பார்க்கின்றது என்பது நல்ல மாற்றத்தையும் கொடுக்கின்றது. அது மட்டுமல்ல, உங்களுக்கு ஒன்பதாம் இடத்திலேயே திரிகோணாதிபதியும் மறைவு சனாதிபதியும் இருக்கின்றவர் பன்னிரெண்டாம் இடத்திலே மறைந்து ஆறாம் இடத்தை பார்க்கின்ற ஒரு அற்புத அமைப்பு. குரு பகவானுடைய பயிற்சி கடக ராசிக்கு மிகவும் யோகத்தை கொடுக்கக்கூடியவர் குரு பகவானாக இருக்கின்றார். அந்த வகையிலே கண்டிப்பாக மறைந்தாலும் நிறைந்த பலனை தருகின்ற ஒரு அமைப்புகளிலே சுபகிரகங்கள் இருக்கின்ற இடங்களை விட பார்க்கின்ற இடங்களுக்கு நல்லதொரு சுவிட்சத்தையும் வெளிச்சத்தையும் உயர்வுகளையும் வெற்றி மேன்மைகளையும் கொடுக்கின்ற ஒரு அமைப்புகளிலே நவகிரக நாயகர்களிலே மிகவும் பிரசித்தி பெற்ற தேவகுரு என்று சொல்லக்கூடிய குரு பகவானுடைய பயிற்சி மிகவும் அற்புத உயர்வுகளை கடகராசிக்கார நேர்களுக்கு வாரி வழங்குகின்ற ஒரு பயிற்சியாக இனி வருகின்ற நாட்களிலே புதன் பகவான் முயற்சி சாணாதிபதி என்று சொல்லக்கூடியவர் விரையாதிபதி என்று சொல்லக்கூடியவரும் பத்தாம் இடத்திலே இருந்து இந்த மாதம் என்பது தேவகுருவும் அசுரகுருவும் தேவகுரு என்று சொல்லக்கூடிய ஒரு அசுரகுரு சுக்கிர பகவானாக இருக்கின்றார். அவர் உங்களுடைய ஒன்பதாம் இடத்திலே இருக்கின்ற அமைப்புகளிலேயும் தேவகுரு அசுரகுரு திரிகோணத்திலே இருந்து அவர் பணபரசான பதினோராம் இடத்திலிருந்து பன்னிரெண்டாம் இடத்திலே மாறப்போகின்ற ஒரு அமைப்பு என்பது இனி வருகின்ற நாட்களிலே கடகராசிக்கார நேர்களுக்கு குரு பயிற்சி இனி வருகின்ற நாட்களிலே பன்னிரண்டு வருடத்திற்கு ஒரு முறை குரு பகவானுடைய பயிற்சி நடைபெறுகின்றது. அந்த வகையிலேயே குரு பகவானுடைய பயிற்சி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பதினாலாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதத்திலே புதன்கிழமையிலே நடைபெறுகின்ற பயிற்சி என்பது கடகராசிக்கார நேர்களுக்கு கண்டிப்பாக நல்லதொரு மாற்றம். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கின்றது. ஆறாம் இடம் வீடு வாசல் சொத்து சுகங்கள் இல்லாதவர்கள் ஆசை அபிலாஷைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. எட்டாம் இடத்தை பார்க்கின்றது என்பது எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வெளிநாடு வெளியூர். எட்டாம் இடம் என்பது கும்ப ராசிக்கு கடக ராசிக்கு கும்பமாக இருக்கின்றது. அந்த கும்பராசியை பன்னிரெண்டாம் இடத்திலே பார்க்கின்றது. விரய செலவுகள் செய்கின்ற ஒரு அமைப்பு வெளிநாடு வெளியூர் செல்கின்றதற்கு சுப விசேஷங்கள். கடகராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் கல்யாண வைபவங்கள் நடத்தாதவர்கள் ஆன்மீக ஸ்தலங்களுக்கு செல்லாத ஒருவருக்கும் உங்களுக்கு கிடைக்கின்றது. இங்கே ஆன்மீக ஸ்தலங்கள் கோயில்களிலே தெய்வங்களுக்காக செலவு செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. தெய்வங்கள் கடகராசியில் பிறந்தவர்கள் கோயில் ஸ்தலங்களிலே பணிபுரியக்கூடியவர்களுக்கும் நல்ல மாற்றத்தை இனி வருகின்ற நாட்களிலே குருவின் கடாட்சமும் குருவின் அனுக்கிரகமும் கிடைக்கின்ற காரணத்தினாலே உங்களுக்கு வேலையிலே நல்லதொரு மாற்றத்தையும் ப்ரொமோஷன்களும் கிடைக்கப்பெறுகின்ற ஒரு அமைப்பு. இந்த ஆறாம் இடம் என்பது கும்ப ராசிக்கு இந்த ராசி என்பது மிகவும் நல்லதொரு மாற்றத்தை கும்பராசிக்கு ஆறாம் இட வேலை தொழில்களிலே கடகராசிக்கார நேர்கள் இருக்கின்றவர்களுக்கு, ஆன்மீக துறைகளிலே சம்பந்தப்பட்ட இடங்களிலே பணிபுரியக்கூடியவர்களுக்கும் இந்த கோயிலின் நெருப்பு போன்ற இடங்களிலே இருக்கக்கூடிய இந்த ராசி தனுசு ராசி என்பது நல்ல மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கின்ற ஒரு அமைப்பு. குருவின் அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்க பெறுகின்றது. அவருடைய பார்வை மிதுன ராசியில் இருந்து உங்களுடைய ஆறாம் இடத்தை தனுசு ராசியையும் பார்க்கின்ற அமைப்பு. அங்கே கும்பம் கோயிலின் கலசத்தை போன்று மின்னக்கூடிய எட்டாம் இடத்தையும் குருவின் அனுகிரகம் கிடைக்கின்ற அற்புதமான மாற்றத்தை இனி வருகின்ற நாட்களிலே கடகராசிக்கார நேர்களுக்கு வீடு வாசல் சுகஸ்தானத்திலே தாய்மார்களில் அன்பு ஆதரவுகள், படிக்கின்ற குழந்தைகள் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய ஒரு நல்ல மாற்றம் இந்த காலகட்டங்களிலே சீட்டு கிடைக்காத நேர்களுக்கும் இனி வருகின்ற நேரங்களிலே கவுன்சிலிங் செட் போட்டு அந்த கவுன்சிலிங்கிலே கிடைக்காத நேர்கள் கிடைக்கும் கிடைக்காது என்று ஐயமாக கவலையுடன் இருக்கக்கூடிய நேர்களுக்கும் கண்டிப்பாக கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு தே குருவின் அனுக்கிரகம் நாலாம் இடத்திலே கடகராசி இலக்கணத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு நாலாம் இடத்தை குரு பகவானுடைய பார்வை கிடைக்கின்றது. வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய நேர்களுக்கும் கண்டிப்பாக கிடைக்கின்றது. உங்களுடைய இரண்டாம் இடத்ததிபதியும் பத்தாம் இடத்திலே இருந்து அவர் பதினோராம் இடத்திலே லாபசானத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே படிக்கக்கூடிய கடகராசி கடகராசியில் பிறந்த குழந்தைகளுக்கும் கண்டிப்பாக அவர்களுடைய கடகராசியிலே பிறந்த ராசிகார நேர்களுக்கு குழந்தைகளின் படிப்புகளிலே நல்லதொரு மாற்றத்தையும் உங்களுக்கு கொடுக்கின்றது. ஐந்தாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய ராசியிலே இருந்தாலும் அவர் இந்த மாதத்தில் இருந்து அடுத்த மாதங்கள் ஜூன் மாதம் ஏழாம் தேதியில் அவர் உங்களுக்கு இரண்டாம் இடத்திலே வரப்போகின்றார். கண்டிப்பாக இனி வருகின்ற நாட்களிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே உங்கள் குழந்தைகள் நல்லதொரு படிப்புகளிலே மேன்மைகளை பெறுகின்ற ஒரு அமைப்பு. குரு பகவானுடைய பார்வை சுகஸ்தானத்திலே தாய்மார்களின் வீடு வாசல் சொத்து சுகங்களிலே நல்லதொரு மாற்றத்தை இனி வருகின்ற நாட்களிலே கொடுக்கின்றார். எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் ஆறு எட்டு சம்பந்தப்பட்டு குரு பகவானுடைய பார்வை இருக்கின்ற காரணத்தினாலே பயம் இல்லாத ஒரு அமைப்பு, வம்பு வழக்கு கடன் நோய்களிலே எதிர்ப்புகள் இல்லாத ஒரு அமைப்பு, கடன் அதிகமாக இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு நல்லதொரு மாற்றத்தை இனி வருகின்ற நாட்களிலே கடகராசிக்கார நேர்கள் குருவின் அனுக்கிரகம் கண்டிப்பாக கிடைக்கப் பெறுகின்றது. ஆறாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் பார்க்கின்ற பொழுது பயம் இல்லாத தடை தாமதங்கள் இல்லாத ஒரு அமைப்புகளையும் குரு பகவானுடைய அனுகிரகம் உங்களுக்கு கொடுக்கும். நாலாம் இடம் சுகஸ்தானத்திலே தாய்மார்களில் அன்பு ஆதரவு, வீடு சுகல் சொத்து சுகங்கள் அதில் ஒரு நல்லதொரு மாற்றத்தையும் வாங்காதவர்களுக்கு வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு, விற்கிறவர்களுக்கும் வீடு வாகனங்களிலே வாத்து வாங்கி விற்று தொழில் செய்கின்ற நேர்களுக்கும் நல்லதொரு மாற்றம், படிக்கின்ற குழந்தைகளுக்கும் சீட்டு கிடைக்காத நேர்களுக்கு கவுன்சிலிங் கலந்து கொள்கின்ற நேர்களுக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு உயர்தரமான நல்லதொரு நீங்கள் எடுக்கின்ற கோர்ஸ் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நல்லதொரு மாற்றத்தையும் கவுன்சிலிங்கிலேயே இனி வருகின்ற நேர்களுக்கும் ரிசல்ட் உங்களுக்கு நல்லதொரு ரிசல்ட்டுகளாக நல்லதொரு மதிப்பெண்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புத மாற்றத்தை குரு பகவானுடைய அனுகிரகம் உங்களுக்கு வாரி வழங்குகின்ற ஒரு பயிற்சியாக குரு பயிற்சி என்பது கடகராசிக்கார நேர்களுக்கு நடைபெற இருக்கின்ற இந்த பயிற்சி கண்டிப்பாக கடகராசிக்கார நேர்களுக்கு நல்லதொரு வெற்றிகளையும் மேன்மைகளையும் உயர்வுகளையும் பொருளாதார உயர்வுகளையும் கொடுக்கின்ற கல்யாணம் நடக்காத நேர்களுக்கும் நடக்கின்ற சுகஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கின்ற பொழுது கல்யாணம் நடக்காத நேர்களுக்கும் சுகம் கிடைக்காத நேர்களுக்கு சுகங்கள் கிடைக்கப் பெறுகின்றது. பொருளாதாரத்தில் நல்லதொரு மாற்றம், தாய்மார்களில் அன்பு ஆதரவுகள் கிடைக்கின்ற ஒரு அமைப்பு இனி வருகின்ற நாட்களிலே.
கடகராசிக்கார நேர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன் என்பது கண்டிப்பாக உங்களுக்கு எட்டாம் இடத்தையும் ஆறாம் இடத்தையும் குருவின் அனுகிரகம். அவர் உங்களுக்கு ஆறாம் இடத்த அதிபதியாக இருந்தாலும் பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடியவர், தகப்பனை பற்றி குறிக்கக்கூடிய சாணாதிபதி, அவர் பன்னிரெண்டாம் இடத்திலே மறைந்தாலும் கூட நிறைந்த பலனை உங்களுக்கு கொடுக்கின்றார். காரணம், ஐந்து பத்து கூடியவர் செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரத்திலே மட்டுமல்ல, அங்கிட்டும் குரு பகவானுடைய நட்சத்திரமும் இடையிலே ராகு பகவானும் உங்களுக்கு எட்டாம் இடத்திலே இருந்தாலும் குரு பகவானுடைய பார்வை கிடைக்கின்ற காரணத்தினாலே நல்ல பலன்களை நீ வருகின்ற நாட்களிலே கடகராசிக்கார நேர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன் என்பது நல்ல மாற்றத்தை பன்னிரெண்டாம் இடத்திலே மறைந்தாலும் கூட நிறைந்த பலனை தன்னுடைய சொந்த வீடு ஆறாம் இடத்தை பார்க்கின்றார். அந்த ஆறாம் இடம் என்பது கடன் வழக்கு வம்பு நோய்களை பற்றி ருணருண சதுரஸ்தானத்தை இந்த ஹோமத்தின் நெருப்பு இந்த ஆன்மீக துறைகளிலே வேலை செய்கின்ற நேர்களுக்கும் நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்கின்றது. கடக ராசி என்பது தன்னுடைய இலக்கை நோக்கி செல்லக்கூடியவர்கள். இந்த கடக ராசி இலக்கணத்தில் பிறந்தவர்கள் நீரில் ஒரு கல்லை எடுத்து போட்டால் அந்த கல் தன்னுடைய எப்படி திரும்பி பார்க்காதோ அதே மாதிரி இந்த கடகராசிக்கார நேர்களும் லக்கணத்தில் பிறந்தவர்களும் தன்னுடைய ஒரு இலக்கை அலைய வேண்டும் என்றால் அந்த இலக்கை அடைந்து விட்டு வருவார்கள். அந்த அளவுக்கு ஒரு நுட்பத்தை பெறக்கூடிய ஒரு ராசி, தாயின் அன்பு ஆதரவு பெற்ற ஒரு ராசி, சந்திர பகவானுடைய ராசி. தாயின் அன்பு ஆதரவு மட்டுமல்ல, இது ஒரு சரராசி. சரராசியிலே மிகவும் உயர்தர ராசி என்று சொல்லக்கூடிய ஒரு ராசியிலே பிறந்தவர்கள் உயர்ந்த துறைகளிலே தொழில்களிலே இருக்கக்கூடிய ஒரு ராசி. அலுவலகம் சம்பந்தப்பட்ட துறைகளிலே இருக்கக்கூடிய நேர்களுக்கு கண்டிப்பாக பன்னிரெண்டாம் இடத்திலே மறைந்தாலும் நிறைந்த பலனை உங்களுக்கு குரு பகவானுடைய அனுகிரகம் இனி வருகின்ற நாட்களிலே வாரி வழங்குகின்ற ஒரு அமைப்பு. சுகசான வீடு வாகல் சொத்து சுகங்கள் தாய்மார்கள் அன்பு ஆதரவு என்பதும் தொழில்களிலே வேலைகளிலே இருக்கின்ற வேலைகளிலே மாற்றத்தையும், எட்டாம் இடம் வெளிநாடு வெளியூர் சென்று வருகின்றதற்கும் மாங்கல்யம் கிடைக்காத நேர்களுக்கும் கல்யாணம் நடக்க பெறுகின்றது. எட்டாம் இடத்தை குரு பகவானுடைய விரைய செலவுகள் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. சுப விசேஷம் சுப நிகழ்வுகளுக்கென்று இந்த வைகாசி மாதம் இங்கே பதினாலாவது பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பகவானுடைய பயிற்சி என்பது பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வைகாசி மாதம் என்பது பிறக்கின்ற காரணங்களாலே நல்லதொரு சுப விசேஷங்கள் நடத்துவதற்கு வைகாசி மாதம் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு மாதமாக சுப விசேஷம் நடத்துவதற்கு மிகவும் தேர்வு செய்யப்பட்ட ஒரு மாதம். அந்த அதிபதி என்று சொல்லக்கூடியவரும் பன்னிரெண்டாம் இடத்தில், அதாவது உங்களுக்கு காலபுருஷ தத்துவத்தில் முதல் ராசியிலே வரப்போகின்ற ஒரு அமைப்பு இந்த வைகாசி மாதம் பிறக்கின்ற அமைப்புகள் இருக்கின்ற காரணத்தினாலே குரு பகவானுடைய பயிற்சி உங்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை இனி வருகின்ற நாட்களிலே கடகராசிக்கார நேர்களுக்கு குரு பயிற்சி அற்புத உயர்வுகளை கொடுக்கின்றது. ஆறாம் இடம் எட்டாம் இடம் நாலாம் இடத்தை குருவின் அனுகிரகம் கிடைக்கின்ற காரணத்தினாலே நல்ல மாற்றத்தை இனி வருகின்ற நாட்களிலே கடகராசிக்கார நேர்கள் சீரு சிறப்புமாக அற்புதமான உயர்வுகளையும், தூக்கம் இல்லாத நேர்களுக்கு இனி வருகின்ற நாட்களிலே நல்லதொரு தூக்கத்தை பெறுகின்றீர்கள். மருத்துவமனையிலே இருக்கின்றவர்கள் நோய்களிலே தீர்வு கிடைக்கப் பெறுகின்றது. ஆஸ்பத்திரி சம்பந்தப்பட்ட துறைகளிலே இருக்கின்றவர் வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடியது. பன்னிரெண்டாம் இடத்துல காற்றாசியிலே வருகின்ற பொழுது வெளிநாடு வெளியூர்களை பற்றி சொல்லக்கூடிய ஒரு இது, கடல் கடந்து செல்லக்கூடிய ஒரு அமைப்பு, கடல் கடந்து வெளிநாடு செல்லக்கூடியவர்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது.
ஆரோக்கியத்தில் நல்லதொரு மாற்றம் இனிமே வருகின்ற நாட்களிலே கடகராசிக்கார நேர்களுக்கு பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடியவர் விரைந்தாலும் மறைந்தாலும் நல்ல பலனை கொடுக்கின்ற ஒரு அமைப்பு கடகராசிக்கார நேர்களுக்கு பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடியவர் இருக்கின்ற அமைப்புகளிலே குரு பெயர்ச்சி என்பது கடகராசிக்கார நேர்களுக்கு கண்டிப்பாக இனி வருகின்ற நாட்களிலே நவகிரக நாயர்களிலே உயர்தர பெற்ற உயர்தரமாக இருக்கக்கூடிய தேவகுருவின் அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக இனி வருகின்ற நாட்களிலே கிடைக்கின்ற ஒரு அமைப்பு என்பது இருக்கின்றது நேர்களே. நன்றி, வணக்கம்.
என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.